தெய்வங்கள் என்றாலே நின்ற கோலத்திலும் அமர்ந்த கோலத்திலும் அருள்பாலிப்பது வழக்கம். ஆனால் கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைமலை என்னும் தலத்தில் மல்லாந்து படுத்தபடி சயன கோலத்தில் மயானத்தில் குடிகொண்டு தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு நீதியை வழங்கும் ஒரு தனித்துவமான தெய்வமாக விளங்குகிறாள் ஸ்ரீ மாசாணியம்மன். அவளுடைய வரலாறும் அவள் அருள்பாலிக்கும் விதமும் மெய் சிலிர்க்க வைப்பவை. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு நன்னன் என்ற மன்னன் இப்பகுதியை ஆண்டு வந்தான். அவன் தனது ராஜ்யத்தில் தன் மாந்தோப்பில் உள்ள எந்த ஒரு மாங்கனியையும் யாரும் பறிக்கக்கூடாது என்று கடுமையான உத்தரவு பிறப்பித்திருந்தான். மீறி பறிப்பவர்களுக்கு மரண தண்டனை என்பது அவனது ஆணையாக இருந்தது. இந்த நிலையில் ஒரு நாள் அரச குலத்தைச் சேர்ந்த ஒரு பெண் தன் தோழிகளுடன் ஆற்றில் நீராடிக் கொண்டிருந்தாள். அப்போது ஆற்றின் நீரில் மிதந்து வந்த ஒரு மாங்கனியை மன்னனின் உத்தரவை அறியாமல் அப்பெண் எடுத்து உண்டு விட்டாள். இந்த செய்தியை அறிந்த மன்னன் நன்னன் சிறிதும் இரக்கமின்றி அவள் அரச குலப்பெண் என்றும் பாராமல் அவளுக்கு மரண தண்டனை விதித்தான். அந்த அப்பாவி பெண் அநீதியாக கொல்லப்பட்டாள். இவ்வாறு அநீதியால் உயிர் நீத்த அந்த பெண்ணின் ஆத்மா மிகுந்த சக்தி பெற்றது. உயிர் நீத்த அந்த பெண்ணின் உடலை அப்பகுதியில் இருந்த மயானத்தில் புதைக்கப்பட்டது. அவளுடைய ஆத்மா அந்த மயானத்தையே தனது இருப்பிடமாக கொண்டு அங்கு வரும் பக்தர்களின் குறைகளை கேட்கத் தொடங்கியது. காலப்போக்கில் அவள் மயானத்தில் சயனித்திருப்பதால் மயான சயனி என்றும் பின்னர் மாசாணி என்றும் அழைக்கப்படலானாள். அவள் இறந்த உடல் புதைக்கப்பட்ட இடத்தில் இருந்து வளர்ந்ததால் அவளுக்கு மாசாணியம்மன் என்ற பெயர் நிலைத்தது. மாசாணியம்மன் கோவிலில் மிகவும் பிரசித்தி பெற்ற வழிபாட்டு முறை மிளகாய் அரைத்தல் ஆகும். தங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டதாக கருதுபவர்கள், திருட்டு போன்ற குற்றங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு வந்து அம்மன் சன்னதியில் உள்ள ஆட்டுக்கல்லில் சிவப்பு மிளகாயை வைத்து அரைத்து அதை அம்மனின் பாதத்தில் வைத்து தங்களுக்கு நீதி வழங்குமாறு வேண்டிக் கொள்கிறார்கள். இந்த வழிபாட்டை செய்த சில நாட்களிலேயே அநீதி இழைத்தவர்களுக்கு தக்க தண்டனை கிடைப்பதாகவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைப்பதாகவும் பக்தர்கள் உறுதியாக நம்புகிறார்கள். இதனால் நீதி வழங்கும் தெய்வம் என்று மாசாணியம்மன் போற்றப்படுகிறாள்.